Jananayaganங்கிற கருவியை வைத்து பாஜக அரசு நடத்துகிற நாடகங்கிறீங்களா?
ஜோசப் விஜய்க்கு பெட்டி ரெடி ஆயிடுச்சு, சவ பெட்டி ரெடி ஆயிடுச்சு. ஒன்று என்டிஏ கூட்டணிக்கு அவர் போகணும், இல்லை எலெக்ஷனை பாய்காட் பண்ணணும், ரெண்டு ஆப்ஷன். இல்லை திகாருக்கு போகணும். சென்சார் போர்டு போனால் ரெவிஷன் பண்ணால் ரிவிஷன் பண்ணிவிட்டு திருப்பி என்ன பண்ணணும், மறு தணிக்கைக்கு நீங்கள் போகணும். இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் நீ மறு தணிக்கைக்கே போகாம நான் கோர்ட்டுக்கு டேரெக்டாக போயிடுவேன்னு சொன்னால் நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்குற? விஜய்க்கு திராணி இருந்தால் பாஜக பற்றி பேச சொல்லுங்க, என் படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த படத்தில் அவ்வளோ பண்ணிட்டாங்க. இத்தனை வருஷம் வராத படங்களில் வராத காட்சிகளாக ஜட்ஜி கையிலலாம் இல்லைங்க, பிஜேபி கையில் தாங்க. என்டிஏ கூட்டணிக்கு விஜய் ஓகேன்ட்டார்னா jananayagan படம் நாளைக்கே ரிலீஸ். விஜய்க்கு மிஸ்டரி ஃபண்டு வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே வந்து உள்ளே வந்திருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கிறது.
ஆதாரமா இல்லை அவதூறா?
அரசியல் பற்றி தெரியாது, மா நாட்டு நடப்பு பற்றி தெரியாது, சொகுசு வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனிதனிடத்தில் போயிட்டு அவனை தலைவனாக ஏற்றுக்கொள்ள போகிற உன்னை நான் அறிவு உள்ளவன் எப்படி நான் ஒத்துக்க முடியும்? அரசியல் அனுபவம் முக்கியவர் என்று எப்படி நான் எப்படி ஒத்துக்க முடியும்? ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு ஒரு நபர் கமிஷனை போட்டாங்க, அவ்வளோதான். அதோட அப்படியே போயிட்டுருக்கு. தேவையில்லாமல் சிபிஐ வச்சு திமுக எங்களை பழி வாங்குகிறதுன்னு சொல்லி, உண்மையாக உன்னை பழி வாங்குறது பாஜக தான், உன்னை வச்சு செய்கிறது பாஜக தான்.
பத்திரிகை டாட் காம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் கோபால் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சிவாய நம.
jananayagan படம் மீண்டும் தனி நீதிபதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்ற அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த படம் தொடர்பாக இனி அடுத்தடுத்து நடக்க போவது என்ன?
jananayagan படம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னை பொறுத்தவரை jananayagan படம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, jananayagan படம் வெளியே வர்றதுனா வந்தாலும் சரி வரலாலும் சரி, விஜய்க்கு ஒன்றும் லாபமும் நஷ்டமும் கிடையாது. அவர் ஒரு நடிகர், படத்தில் நடித்தார், அதுக்குரிய ஊதியத்தை அவர் வாங்கி விட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, jananayagan படம் வந்து அவர் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அதில் ஒரு வசூலை குவிக்க வேண்டும், மக்கள் முகத்தில் ஒரு செல்வாக்கை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு கணிப்பு தான் விஜய்க்கு இருக்க தவிர, விஜய்க்கு மட்டும் இல்லை, அவங்கள கொடுத்த அவருடைய ஆலோசகர்கள் எல்லாமே போடுற ஒரு பிளான் அதுதான். அதன் மூலமாக அந்த jananayagan படத்தின் மூலமாக தமிழகத்தில் ஆட்சியை பிடித்து முதல்வர் ஆகிவிடலாம் என்ற ஒரு மனக்கணக்கை விஜய் அவர்கள் போட்டுக்கிட்டு இருக்கார். முதல்ல விஜய்கிட்ட ஒரு உண்மை இருக்கான்னு பாருங்கள். திமுகவை தீய சக்தின்னு சொல்கிற ரைட், ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பாஜகவை பற்றி ஏன் பேச மாட்டேன்ற? இப்போ ஜன சென்சார் போர்டு யாருக்கிட்ட இருக்குது? யார் கண்ட்ரோலில் இருக்குது?
அதான் பாஜக பற்றி பேசுகிற கொள்கை எதிரி தானே பேசுகிறாரு.
கொள்கை எதிரி தான் பேசினேன், அதுக்கப்புறம் என்ன பேசுனீங்க? திமுகவை தாக்குறது போல தா பாஜக படம் வெளியே வர்றதுக்கு பாஜகன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு நேர்மையில் தில்லு இருக்கா
கட்சிக்காரங்க பேசுகிறாங்களா சார்? அப்படின்னா அவர் தான் பேசணுமா?
சார்? கட்சிக்காரங்க விடுங்க சார், கட்சிக்கார குழந்தைங்க அரசியல் அனுபவம் இல்லாதவங்க.
இவர் சொல்லி தானே பேசுகிறாங்க, அறிக்கையில் வருது, பேசுகிறாங்க.
யார் பேசுகிறா? யாருக்கு மூளை இருக்கு? மூளை உள்ள யாரு சொல்லுங்க? அங்க தாவேகால மூளை உள்ளவன் யாரு? நாஞ்சில் சம்பத்து மூளை உள்ளவர், படித்தவர், ஒரு அரசியல் வந்து அனுபவங்கள் அலசி ஆராயக்கூடியவர் அவர் தான். மற்ற யாரு சொல்லுங்க?
செங்கோட்டை அனுபவசாலி இல்லையா
செங்கோட்டையில் ஒன்று மன்னங்க. செங்கோட்டையில் அறிவு இருந்தால் தாவேகால ஜாயின் பண்ணிக்க மாட்டார்.
சார்? அது அவர் விருப்பம் சார். அதை போய் நீங்கள் எதுக்கு வந்து
நான் என்ன சொல்கிறேன், நீ ஒரு ஊழல் சாரி ஜனநாயக படம் சொல்கிறேன், அது செங்கோட்டையன் அவர்களுக்கு அறிவு இருந்தால் நிச்சயமாக தாவேகால எழுந்திருக்க மாட்டார். தற்கொலை கூட்டங்க அது. என்ன தெரியும் விஜய்க்கு? என்ன தெரியும் விஜய்? எப்படி ஒரு தலைமை இத்தனை அரசியல் முதிர்ச்சி உடைய ஒரு மனிதர் செங்கோட்டையன் அவர்கள் ஒன்றுமே தெரியாது, ஜீரோ. அரசியல் பற்றி தெரியாது, நாட்டு நடப்பு பற்றி தெரியாது, சொகுசு வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனிதனிடத்துல போயிட்டு அவனை தலைவனாக ஏற்றுக்கொள்ள போகிற உன்னை நான் அறிவு உள்ளவன் எப்படி நான் ஒத்துக்க முடியும்? அரசியல் அனுபவம் மிக்கவர் என்று எப்படி நான் எப்படி ஒத்துக்க முடியும் சொல்லுங்க? படித்தவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் தலைவர் தலைவராக எடுத்துக்கலாம், ஒரு சமூக ஆர்வலரின் தலைவராக எடுத்துக்கலாம். ஏன்னா சமூகத்துக்காக அடிபட்டு சமூக வேலைகளை செய்து மக்கள் பிரச்சனையை சந்தித்து இருக்கிறவங்க நீ ஏற்றுக்கலாம். விஜய்க்கு என்ன குவாலிட்டி இருக்குது? சினிமா நடிகர், அவ்வளோதான். எந்த சமூக சேவை செஞ்சுருக்காரு? மக்கள் பிரச்சனைக்கு எந்த பிரச்சனைக்கு அவர் குரல் கொடுத்துருக்காரு? இறங்கி களத்துக்கு வந்திருக்காரு? கேள்வி வருது இல்லையா?
தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு விதமான உதவிகள் செஞ்சுட்டு வராரு.
என்னங்க செய்கிறேங்க? நான் செய்கிறேங்க.
சரி, அவரால் முடிஞ்சதை செய்கிறாரு.
நான் என்னுடைய சம்பளம் எவ்வளோ நினைக்கிறீங்க? எங் எங்கள் வருமானத்தில் நாங்கள் செய்கிறோம்.
அது நீங்கள் சொன்னால் தெரியும்.
ஏன்னா நாங்கள் டெய்லி உழைக்கிறோம், ஓடுறோம். யாருக்கிட்டையும் பிளாக்ல இருக்கிறது ஒரு நூற்றம்பது ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் விற்று அதில் கோடி கோடியாக சம்பாதிக்கல. முதலாவது உனக்கு இன்கம் டேக்ஸ் கட்ட தெரியல, அரசை ஏற்று ஏய்க்கிற, இதுவே கிரிமினல் அஃபென்ஸ், உனக்கு தகுதி இல்லை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பிளாக்ல டிக்கெட் அதே உன்னால் ஒழிக்க முடியல. என்னையா பேசுகிறேன், நேற்றுனோ பேசினார், வீரவசனம்லாம் பேசினார், மோடியை பற்றி ஒன்றும் பேசலை, ஜனநாயக படத்தை பற்றி பேசவே இல்லை. ஆனால் அங்கேயும் நீ திமுக தான் பேசுகிற. ஏன்னா உனக்கு மேலேருந்து ஆடுறது. நீ ஒன்று பேசுனா நீ இப்போது அவருக்கு அதே தான் கதை. விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி மிஷினரி ஃபண்டு உள்ளே இறங்கியிருக்கு. பல்லாயிரம் கோடி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேலேன்றாங்க எலெக்ஷனுக்காக. விஜய்க்கு மிஷினரி ஃபண்டு வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே வந்து உள்ளே வந்திருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கிறது.
ஆதாரமா இல்லை அவதூறா?
இல்லை, ஆதாரத்தின் அடிப்படையில் சில விஷயங்கள் வந்திருக்கு. அதனால தான் ஜான் ஆரோக்கியசாமியை சிபிஐ வலையில் என்கொயரி பண்ணுறதுக்காக சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ நான் சொன்னால் நீங்கள் வந்து ஒரு பொய் குற்றச்சாட்டுன்னு சொல்லலாம். சிபிஐ வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க ஜான் ஆரோ.
இல்லை, அந்த விசாரணை முழுமையானதுக்கு பிறகு தானே நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.
அது எப்படி உங்களுக்கு சொல்லிடுவாங்க? எத்தனை சிபிஐ வழக்கு உண்மையை சொல்லியிருக்காங்க? சிபிஐ என்பது எத்தனை வந்து வழக்குகள் சிபிஐயில் போன வழக்குகள்லாம் எத்தனைக்கு முடிவு வந்திருக்கு? ஜீரோ வழக்குகள் தான் முடிவுக்கு வந்திருக்கு. ஜான் ஆரோக்கியசாமி சிக்க வலையில் சிக்கப்பட்டிருக்கிறார். இவர் பேரும் குற்றப்பத்திரிகையில் சேர்ப்பதற்கு அவர்கள் தயாராக தான் இருக்காங்க. ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. தான் விஜய்க்கு ஆப்ஷன். jananayagan படம் வெளியே வரணும்னா ஜட்ஜி கையில் தான் இல்லைங்க, பிஜேபி கையில் தான் இருக்குது. என்டிஏ கூட்டணிக்கு விஜய் ஓகேன்ட்டார்னா jananayagan படம் நாளைக்கே ரிலீஸ். நீங்கள் சொல்கிறீங்க
ஜனநாயகங்கிற கருவியை வைத்து பாஜக அரசு நடத்துகிற நாடகங்கிறீங்களா?
கண்டிப்பாக இது எல்லாமே பாஜக நடத்துகிற நாடகம் தான். அவர்கள் ஆடுகிற ஆட்டத்தில் இதுவும் உண்டு. விஜயோட குடுமி பிஜேபி கையில் நல்லா சிக்கிக்கிச்சு.
நாட்டை ஆள்ற கட்சி படத்தில் பட விவகாரத்தையே கையில் எடுத்துக்கிட்டு இப்படி பண்ண போகிறாங்க.
உனக்கு கொடுக்க மாட்டான்ல, நீ என்னை பகைச்சிக்கிறியே, நான் யார்? நான் ஆளுமை மிக்கவன்ல, நான் உயர் சாதிக்காரங்க, ஆளுமை கொண்டவன், எனக்கு கீழே தான் எல்லாரும், என்னை நீ பகைச்சிக்கிறியே, என்னை பகைச்சிக்கிட்டா நீ எப்படி வாழ முடியும்? வாழ முடியுமா? இன்னைக்கு வாழவே முடியாது. விஜய் கதை அவ்வளோதான். அவருக்கு மா அவருக்கு சவக்குழி எப்போ தோண்டியாச்சு, பெட்டி ரெடி ஆயிடுச்சு. ஜோசப் விஜய்க்கு பெட்டி ரெடி ஆயிடுச்சு, சவ பெட்டி ரெடி ஆயிடுச்சு. ஒன்று என்டிஏ கூட்டணிக்கு அவர் போகணும், இல்லை எலெக்ஷனை பாய்காட் பண்ணணும், ரெண்டு ஆப்ஷன். இல்லை திகாருக்கு போகிற. இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆப்ஷன். பிஜேபி கிட்டேருந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ஸ். எலெக்ஷனில் நிற்கவே கூடாது. அப்படியே நீ வந்து போனால் திமு பிஜேபிக்கு ஆதரவாக ஆதரவு தெரிவிச்சுட்டு அமைதியாக உட்காந்துடணும். இது எது இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து ஒத்து வந்தாருன்னா jananayagan படம் ரிலீஸ் ஆகும், நாளைக்கே ரிலீஸ். எப்படி இன்றைக்கி வழக்குகள்லாம் வந்து ஜட்ஜ்மெண்ட்டு வருதோ அது போல தான். அவங்க நினச்சா ஃபேவராக கொடுப்பாங்க. ஏன்னா ஜுடிஷியரி ஏற்கனவே நான் சொன்னேன், ஜுடிஷியரி அவங்களுக்கு கண்ட்ரோல் இருக்குது. நைன்ட்டி பர்சன்ட் அவங்களுக்கு ஆட்கள் தான் இருக்காங்க. இன்றைக்கி ஜுடிஷியரியில் சமத்துவம், சமநீதி, சமூகம், ஜனநாயகம் சொல்கிறோம், அங்கே கிடையாது. ஜுடிஷியரிலே கிடையாது உங்களுக்கு. சிபிஐ அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. என்ஐஏ இப்போ என்ஐஏ உள்ளே வந்துச்சு கரூர் விஷயத்தில், என்ஐஏ உள்ளே வந்துச்சு. இப்போ இந்த ப இந்த படம் வந்து கரூரை சம்மந்தப்பட்ட மையப்படுத்தி அதில் அதில் எடுக்கப்பட்ட காட்சிகள்லாம் அதில் இருக்குது. ஸோ அதனால் பிஜேபி நினைத்தால் படம் வெளியே வரும். அதுக்கு இப்போ விஜய் என்ன பண்ணணும், என்டிஏ கூட்டணிக்கு உள்ளே வரணும். அவங்க தான் ஆப்ஷன் கொடுக்குறாங்களா, டெப்டி சிஎம் கொடுக்குறாங்களாங்க. யாருக்குங்க கிடைக்கும் அந்த ஜாக்பாட்டு? பவன் கல்யாண் எப்படிங்க வந்தார்? ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தா அவங்க அண்ணன் சிரஞ்சீவி அவரு பெரிய கட்சி ஆரம்பித்தார், சில சீட்டுகள் ஜெயித்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், கட்சி நடத்த முடியல, திரும்பி காங்கிரஸோடு போய் இணைந்து விட்டார். இன்றைக்கி அவர் செட்டில் ஆகிட்டார். இப்போ அவன் தம்பி வந்துட்டு பவன் கல்யாண் ஒரு டெப்டி சிஎம் கொடுத்துட்டாங்க, ஒரு கௌரவமான பதவி இல்லை, ஜாக்பாட்டு தானே அது. அவர் நினச்சி பார்த்துருப்பாரா பவன் கல்யாண்னா? அது போல் போங்க. அரசியலில் நீ ஸ்டாண்ட் பண்ணணுன்னா நீ என்ன பண்ணணும், அதை நல்ல கட்சியோ நல்ல கட்சி எந்த ஒரு கட்சியோட நீ கூட்டணி வலுவான கூட்டணி ஒன்று திமுகவோட போய்ட்டு நான் அதிமுக போய் திமுக கொள்கை எதிரி தீய சக்தின்னா கொள்கை எதிரி அவங்ககிட்ட போயிடு. என்ன போகணும், போனால் உனக்கு டெப்டி சிஎம் பதவி கொடுக்குறோம், கௌரவமான பதவி, உங்களை அரசியல் வாழ்க்கையை ஸ்டாண்டர்ட் ஆகிடும்.
மீண்டும் இந்த வழக்கு விசாரணை, அது தொடர்பாக சென்சார் போட்டு அது ஒரு விளக்கம் இல்லைங்களா? இதுதான் இந்த நடைமுறை பணிகளை வந்து நடந்து முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் இருபது நாள் ஆகிடும். அதுக்குள்ளே வந்து தேர்தல் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா தேர்தல் நடத்தை விதிகளை காரணம் காட்டி படத்தை வந்து தள்ளி வைப்பதற்கான வேலைகள் இருக்குது.
ஆமாம், பணம் படம் ரிலீஸ் ஆகாது, பண்ண முடியாது. பதினேழாம் தேதி எஸ்ஐஆர் ரிலீஸ் பண்ணுறாங்க,
ஒருவேளை வந்து வேற ஓடிடி தளத்தில் இந்த படம் அதிரடி
பண்ண முடியாது.
சென்சார் போர்டு சென்சார் நீங்கள் லைசன்ஸ் வாங்காமல் ஓடிடி இல்லை எந்த டிடிலையும் பண்ண முடியாது.
அது சென்சார் இல்லாமல்
யூடியூப்பில் கூட நீங்கள் பண்ண முடியாது. யூடியூப்பில் கூட நீங்கள் ரிலீஸ் பண்ண முடியாது. சென்சார் போர்டு உங்களோட பர்மிஷனை லைசன்ஸ் வாங்கினா தான் நீங்கள் யூடியூப்பில் கூட நீங்கள் படம் ரிலீஸ் பண்ண முடியும்.
அதுதான், அதனால தான் இந்த ஒரு சிக்கல் இருக்குது.
ஓகேங்களா? நான் அதை தான் சொல்கிறேன்.
இல்லைன்னா
சிம்பிள். விஜய்க்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே அட்வைஸ், என்டிஏ கூட்டணிக்கு போயிடுங்க. அவங்க வச்ச ரெண்டு ஆப்ஷனு, ஒன்று எங்கள் கூட கூட்டணிக்கு வா, இல்லை எலெக்ஷன் பாய்க்கட் பண்ணு. ரெண்டு ஆப்ஷன். இது இது சம்மதம் பண்ணிட்டாருன்னா பணம் வெளியே வந்துட போது, அவருக்கு ஒரு டெப்டி சிஎம் பதவி கிடைக்க போது, கட்சி வலுவாயிடுமே, ஏன் போல? இதுவும் பாஜகனுடைய அரசியல் அரங்கத்தில் நடக்கிற ஒரு நாடகம் தான். இது ஒரு நாடகம் மேடை. நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவு, ஆனால் என்னை பற்றி வாய் திறக்கக்கூடாது. என்னை பற்றி வாயை திற வாயை திறந்தால் நீ ஜிகாருக்கு போய்டு, உன் பேர் வந்து குற்றப்பத்திரிகையில் சேர்த்துருவோம், அடுத்த நீ அரெஸ்ட். விஜய்க்கு திராணி இருந்தால் பாஜக பற்றி பேச சொல்லுவாங்க, என் படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அந்த படத்தில் அவ்வளோ பண்ணிட்டாங்க. இத்தனை வருஷம் வராத படங்களில் வராத காட்சிகளா, இத்தனை படம் இத்தனை படங்களில் வராத வன்முறைகளா? ஒரு படத்தில் ஒரு முஸ்லீம் தீவிரவாதி அப்படி சுட்டு கொன்று அப்படி வலிச்சுன்னு வருவார், அதை விட வன்முறை காட்சி எதுனா வேணுமா? எத்தனை படம் வன்முறைகள், சரக்கு அடிக்கிற மாதிரி இருக்குது, கொன்று இந்த சின்ன பசங்களை வச்சு சின்ன பசங்க வச்சு இவனை செஞ்சிடும், வழக்கே இல்லை அப்படின்னு. அப்போ சிறு ப அந்த இளைஞர்களை இன்னும் வந்து சமுதாயத்தை நீ கெடுக்கிறல்ல. இதை இதை விட உங்களுக்கு சென்சார் போர்டில் உங்களுக்கு அந்த ப அந்த படத்தை நீங்கள் தடை பண்ணியிருக்கணும். அதை செய்யலையே. ஏன்னா இது திட்டமிட்ட ஒரு நாடகம் அரங்கேறி கொண்டிருக்கிறது.
இதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க அரசியல்.
முழுக்க முழுக்க அரசியல் பாஜக, முழுக்க முழுக்க அரசியல் பாஜக தான் இருக்குது. விஜய் இன்னைக்கு எஸ்ன்னு சொன்னாலும் நாளைக்கு படம் ரிலீஸ். நீங்கள் ஒன்றா எழுதி வச்சிங்க, இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்கு நான் எஸ்ஸு இல்லை, நான் எலெக்ஷன் நிற்கலை, நான் பைக்காட் பண்ணுறேன், ரெண்டு விஷயம் சொல்லிட்டாருன்னா நாளைக்கே ஜனநாயக படம் ரிலீஸ். ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? ரெண்டாவது விஷயம், இவங்க வந்து சென்சார் போர்டுக்கே திருப்பி அப்ளை மறு அவன் இதுக்கு போகாமல் கோர்ட்டுக்கு போனது தவறான விஷயம். அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க, விஜய் ஒரு கணக்கு போட்டாங்க, இதுவும் கோர்ட்டுக்கு போனால் நம்மளுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த அது வந்து இன்னும் அவங்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்பட்டுச்சு. சென்சார் போர்டு போனால் ரெவிஷன் பண்ணால் ரிவிஷன் பண்ணிவிட்டு திருப்பி என்ன பண்ணணும், மறு தணிக்கைக்கு நீங்கள் போகணும், இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் நீ மறு தணிக்கைக்கே போகாமல் நான் கோர்ட்டுக்கு டேரெக்டாக போயிடுவேன்னு சொன்னால் நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிற? அரசு ஒரு
இல்லை, படத்தை வந்து ரிவேஸ் கமிட்டியை பார்த்துருந்தாலும் சரி.
ரிவைஸ் கமிட்டி பார்த்துனா முடிஞ்சு போய் சும்மா போயிருக்கும். அது பேச்சுவார்த்தை அங்கேக்குள்ளே முடிஞ்சிருக்கு. நீ இப்போ வெளியே வெளியே வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எது தேவையா உனக்கு? இங்கே பேச முடியாமல் மெல்ல முடியாமல்.
இல்லை, அவர் நினச்சது என்னென்னா, கமலுக்கு வந்து விஸ்வரூபம் பிரச்சனை பப்ளிசிட்டி ஆச்சு இல்லை, அதே ஒரு பப்ளிசிட்டி ஆகிடும் அப்படின்னு அவர் நினச்சாரு.
அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வந்தேன். இந்த ஜனநாயக படத்து மூலமாக மக்கள் செல்வாக்கு அதிகமாக்கிக்கலாம், இன்னும் கொஞ்சம் இதாகிடும். ஏன்னா கரூர் சம்பவங்கள் அவருக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய பேரிடி, நாற்பத்தோரு உயிர்கள் பலியாகி போனது.
அந்த விஷயங்களை கொஞ்சம் கவர் பண்ணலாம் அப்படின்னு அவரு ஒரு கணக்கு போட்டார். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து மொத்தமாக வச்சு பாஜக அதுக்கு ஒரு சமாதி கட்டிட்டாங்க. இங்கே இருந்தாலும் தமிழக தமிழ்நாடு அரசு வந்து ஒரு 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 நபர் ஆணையத்தை போட்டுதான் இதில் இருந்தாலும் அவர் தப்பிச்சிட்டு இருப்பார். ஏன்னா ஸ்டாலின் அவர் ஒன்றுமே செஞ்சு செஞ்சிருக்க மாட்டார். தமிழக முதல்ல ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டார். ஏன்னா எடப்பாடி மேலே எவ்வளோ வழக்கு, கொலை கேஸ்லாம் இருக்குது, எத்தனையோ வழக்கு இருக்குது எட எடப்பாடி மேலே, அவர்கள் அமைச்சர் மேலே எத்தனையோ வழக்கு இருக்குது. எதனா ஒன்றாச்சும் எடுத்தாரா? எடுக்கலை. அதே போல் இவரையும் என்ன பண்ணிட்டுப்பாரு, ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு ஒரு நபர் கமிஷனை போட்டாங்க, அவ்வளோதான். அதோட அப்படியே போயிட்டுருக்கும். தேவையில்லாமல் சிபிஐ வச்சு திமுக எங்களை பழி வாங்குகிறதுன்னு சொல்லி, உண்மையாக உன்னை பழி வாங்குறது பாஜக தான், உன்னை வச்சு செய்கிறது பாஜக தான். நிம்மதியாக இருந்துக்கலாமா? இதை வச்சு நீ ஒரு நபர் கமிஷன் வச்சு எங்களை வ வளர விடாமல் நசுக்கிக்கிறது பிதுக்குக்கிறதுன்னு சொல்லிட்டு நீ திமுக என்னென்னா பேசி வளர்ந்துருக்கலாம்ல. ஆனால் இப்போ எதனா பண்ண முடியுதா உங்களால்?
தேர்தல் நேரத்தில் ஒன்று இந்த பிரச்சனையை வந்து தள்ளி வச்சிடணும், வேணாம் அப்படின்ட்டு அந்த ரெண்டு விட்டுட்டு வந்து அவர் அரசியலுக்கு தீவிரமாக வந்துடணும்.
தள்ளி வச்சிடணும், விட்டுடு. அரசியல் தீவிரமாக இப்போ அரசியலுக்கு தீவிரமாக வர முடியாது. நீ பிஜேபிக்கு போனால் தான் அரசியல் தீவிரமாக வர முடியும், இல்லை அதுவும் கிடையாது, உனக்கு அந்த வாய்ப்பும் இல்லை. இப்போ இரண்டுமே இல்லாமல் ஒரு என்ன நிலையில் அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் பார்க்கணும்? மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்கல்ல.
மதில் மேல் பூனையாக உட்காந்துருக்காரோ?
மதில் மேல் பூனை கூட கிடையாது. மதில் மேல் பூனை கூட இப்படியா அப்படியா குச்சிடலாம், இது அப்படியும் கிடையாது. இது எதுலையுமே சேர்த்துக்க கிடையாது. அந்த நிலைமையில தான் இருக்குது. அவருடைய வாழ்க்கை பிஜேபி கையில் இருக்குது, அவருடைய எதிர்காலம் பிஜேபி கையில் தான் இருக்குது. பிஜேபி நினைத்தால் ஜனநாயக படம் நாளைக்கே ரிலீஸ் ஆகும்.
இது திரைத்துறையில் உள்ளவங்களுக்கும் திரைத்துறை சார்ந்த ஆர்வலர்கள் நம்ம இன்னும் போய் படம் எடுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து பல்வேறு விதமான பாடங்களை உணர்த்திருக்குல்ல.
இது உண்மையாக சொன்னால் இந்த ஜனநாயக படத்தை விமர்சிக்கிறதே ஒரு கேவலமான ஒரு விஷயம்.
நம்ம அப்படி பார்க்க வேணாம். இதை அன்றாட நிகழ்வு அன்ற இல்லை அப்படி இல்லை, அன்றாட நிகழ்வுகள் நம்ம எடுத்து விவாதிக்கிற போது இன்னைக்கு
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, அது அது ஒரு ப்ரொஃபஷனல், அது அது ஒரு தொழிலுங்க. இல்லை, அது கரெக்ட் தான். நான் எது சொல்கிறேன்னா, எதுக்காக கம்பேர் பண்ணுறேன்னா, அது ஒரு சினிமா. அதனால் யாரும் நன்மை அடைய போகிறது கிடையாது. இங்கே அந்த படத்தால் என்ன மெசேஜ் கொடுக்க போகிறீங்க? எதுவும் கிடையாது. வாழ்க்கை மாறப்போதா? ஜனநாயக படம் ரிலீஸ் ஆனால் வாழ்க்கை யாருக்குன்னா மாறப்போதா? இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்க போதா? அவங்களோட அறிவு பெருக போதா? அந்த படத்தை பார்த்தா அவர்களுக்கு அறிவு பெருகிடுமா?
எந்த படத்தை பார்த்தா அறிவு பெருகுது?
நான் என்ன கேட்குறேன், எல்லாமே அப்படி தான் இருக்குது இன்றைக்கி. அந்த காலத்தில் கொஞ்சம் படங்கள் இருந்தது, அந்த காலத்தில் இருந்தது.
யதார்த்தமான படங்களை வந்து ம
அப்போது வந்து பாடலும் சரி, கவிதை வரிகளும் சரி, நாட்டு நடப்பை வைத்து.
வாழ்வியல் படம் இன்னைக்கு வந்து ம மலையாள படங்களை தவிர வேற எங்கேயுமே இல்லைங்க.
இன்றைக்கி கிடையாது. இல்லை, உண்மையாக ஒ ஒத்துக்க வேண்டிய விஷயம். மலையாள படங்கள் தான்
இன்னைக்கு வாழ்வியல் படம் அவங்க எடுக்கிறாங்க இல்லையா?
அவங்க தான் எடுக்கிறான், நம்ம எடுக்கிறதே கிடையாது.
அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் நாட்டு முதலமைச்சர் நாங்கள் திரையில் வந்து ப தேட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
அது அது அப்போ தான் அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும். மக்கள் அறிவுள்ளவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள்ன்றதுக்கு கேரளாவை நம்ம எடுத்துக்கலாம். யாருன்னா இருந்துட்டு போ, நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீ உனக்கு ஒரு கொள்கை இருக்கணும். மக்கள் சமுதாயம், இந்த சமுதாயத்தின் மேல் ஒரு கொள்கை இருக்கணும், இந்த சமுதாயத்தின் மேல் ஒரு ஆர்வம் இருக்கணும்.
சமுதாய நலன் இருக்குது. உங்களுக்கு என்ன நலன் இருக்குது? jananayagan படம் வந்து ரிலீஸ் ஆனால் யாருக்கு என்ன நன்மை? உனக்கு மட்டும்தான் நன்மை. அதையே நீ பெரிய அரசியலாக்கிட்டே இருக்க. அதையே பெரிய அரசியலாக்கணும் பேசணும், நீங்கள் பேசவே கூடாது அதை பற்றி. நீ பிஜேபியோட கூட்டணி எஸ்ன்னு சொன்னால் jananayagan படம் நாளைக்கே ரிலீஸ். இதெல்லாம் அரசியல் சதுரங்கம். இந்த சதுரங்கத்தில் காய்கள் பல காய்கள் வெட்டப்படும். இன்றைக்கி வலிவானுங்கிறது அதிகாரம் இருக்குது இல்லைங்களா? ஏன் அதானிக்கு அடிமை தான் மோடியே. ஏன் மோடி இந்த நாட்டினோட பிரதமராக இருந்தாலும் மோடி யார்கிட்ட கை கட்டி நிற்பார்? அதானி அம்பானிக்கு தான் கை கட்டி நிற்கிறார். ஏன்னா அவங்க தான் அவங்களுக்கு எஜமானம். கரெக்டுங்களா? அப்போ நீ என்ன பண்ண, நீ அரசியலில் வளர்ந்து வரேன்னா அனுசரித்து போக கற்றுக்கணும். இல்லை நான் கை சுத்தமானவன், நான் ஊழலே செய்ய மாட்டேன்னா நீ என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் இழந்துட்டு மக்களுக்காக நடுத்தரில் வந்து நிற்கணும். நடுத்தருன்னா களத்தில் வந்து நிற்கணும்னு சொல்கிறேன். மக்கள் பிரச்சனை களத்தில் நின்று மக்களோடு மக்களாக நின்று அந்த போராட்டங்களை நீ கொண்டு போகணும். அப்போ மக்கள் மத்தியில் உனக்கு ஒரு செல்வாக்கு உண்டாகும். இப்படி தானேங்க வந்தாங்க எல்லாருமே.
தருமபுரம் ஆதீனத்துலேருந்து திருப்பனந்த ஆதீனத்தில் திருவாபுரம் திருவாவடுதுறை ஆதீனத்துலேருந்து நாட்டில் இருக்க எல்லா சிவனடியார் காலிலையும் விழுந்து வணங்குறாரு பிரதமர் மோடி, இல்லையா?
வணங்குறாரு
இல்லைங்களா? ஆ, உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அவன் வந்து வணங்குறாருல்ல.
வணங்குறாருல, நீ வணங்கிட்டு போ.
நம்ம நம்ம அதையும் பார்க்கணும்ல.
ஏன் இப்போது இருபத்தி மூணாந்தேதி மீட்டிங்கு வந்து மதுராந்தகம் நடக்குது. மோடி காலில் விழாதவங்க யாருன்னா இருந்தாங்களா? திருவனந்தபுரத்தில் மீட்டிங் முடிச்சுட்டு தான் இங்கே வராரு. திருவனந்தபுரத்தில் அந்த பப்ளிக் மீட்டிங் ஸ்டேஜில் அத்தனை பேர் அவர் காலில் விழுறாங்க. அது எதுக்காக விழுறாங்களோ அது அப்புறம் அது நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஒரு பிரதமர் அப்படின்ற முறையில் விழுந்திருக்கலாம், இல்லை அவர்கள் காரியம் ஆக வேண்டும் என்பதற்காக விழுந்திருக்கலாம். ரெண்டு விஷயம் தான் நடக்கும். நீ போ, நீ அரசியல் ஆரம்பிக்கிறன்னா நீ அனுசரித்து போ. உனக்கு வாய்ப்பு, பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. யாருக்குமே இல்லைங்க. எம்ஜிஆருக்கு அடுத்தது விஜய்க்கு வந்து ஒரு பிரகாசமான வாய்ப்பு வந்து இது ரஜினிக்கு வந்து தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு வாய்ப்பு இருந்தது, தொண்ணூற்றி ஆறில் ஒரு வாய்ப்பு இருந்தது.
ஆறு
அந்த தம் சமயத்தை வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு, திமுகவுக்கு ஆதரவு சொல்லிட்டு அந்த நிலைப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டார். அன்றைக்கே வந்தாலும் இன்றைக்கி ரஜினி கன் சிஎம். அவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ உனக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மீடியாக்களே வந்து பண்ணால் ஒரு பெருசு ஒரு பிம்பத்தை எப்படி மோடிக்கு ஒரு பிம்பத்தை கட்டமைத்தார்களோ அது போல் தமிழகத்தில் விஜய்க்கு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். இந்த பிம்பத்தில் தான் எல்லாரும் சிக்கி சீ சீர சீரழிஞ்சு போகிறாங்க. சரி பரவாயில்ல, ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டா நீ அந்த எதிர்காலத்தை நோக்கி தான் ஓடணும். ஒரு அரசியலுக்குள்ளே வந்துட்டா நீ அந்த எதிர்காலத்தை நோக்கி தான் ஓடணும். அப்போ நீ என்ன பண்ண, பாஜக கூட்டணி போயிடு. உனக்கு டெப்டி சிஎம் யாருங்க கிடைக்கும்? அரசியலில் கால் வைத்த முதல் முடியே வந்து உனக்கு டெப்டி சிஎம் துணை முதல்வர் பதவி யார் கொடுப்பா? பெரிய விஷயம் இல்லையா?
அவர் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லி தானே களத்தில் இறங்கியிருக்காரு.
எடுத்த உடனே எல்லாரும் முதல்வர் சீட்டு ஆசைப்பட்டா முதல்வர் சீட்டுனா அவ்வளோ கேவலமாக போச்சா? அதில் எவ்வளோ ஒரு முள்படுக்கை தெரியுமா முதல்வர் சீட்டு? அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எந்த கட்சி இருந்தாலும் சரி, முதல்வர் சீட்டு ஒரு முள்படுக்கை. அதனால் ஒழுங்காக தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, யோசிக்க முடியாது, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். ஏதோ படத்தில் முதல்வர் படத்தில் சொல்கிற மாதிரி இது ஒரு முள்படுக்கைன்னு ரகுவரன் சொல்லுவான். ஒரு நாள் நீ சிஎம் இருந்து பாருன்னுவாங்க இல்லையா? அதுபோல் சிம்பிளாக விஜய்க்கு சொல்கிற ஒரே அட்வைஸ் இதுதான். பிஜேபி கூட்டணிக்கு போயிட்டாலும் அவர் ஓகே, அவங்க கொடுக்குற ஆப்ஷனுக்கு அவர் ஓகே சொல்லிட்டா jananayagan படம் நாளைக்கே ரிலீஸ். வழக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது. நாளைக்கே ஜட்ஜி பண்ணார், ஜட்ஜு ரிலீஸ் பண்ணலாம், சர்டிஃபிகேட் கொடுக்கணும், சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் கொடுத்துரும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு இதயம் கணிந்து எண்ணினேன்.
நன்றிங்க, நன்றிங்க.